ஒரு கணவன் வந்து அடுத்த சில மாசங்கள் ஊருக்கு போக போறாரு, இல்லை ஒரு விடுமுறையில சில சில வாரங்கள் ஊருக்கு வந்திருக்கிறாரு. அப்போ அவங்க என்ன பண்ணலான்னா, எப்பவுமே பிரச்சனையை வந்து நம்ம கடக்கணும், அதிலிருந்து அதுக்கே தீர்வு பார்க்கணும். பிரச்சனைக்கு தீர்வு பார்க்காம அதை கடந்து போயிடக்கூடாது. இனி வரும் காலங்களில் இந்த வீடியோ பார்த்து இருக்க பார்க்குறவங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கங்க, ஒரு குழந்தை பேரை தள்ளி போடாது. வயசு ரொம்ப முக்கியம். இந்த வயசோட பண்ணா ஈவன் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு கூட சக்சஸ் கிடைக்குதுன்றதை மறந்துடவே மறந்துடாதீங்க. இப்போ நான் வந்து விந்து கொடுத்துட்டு போறேன், ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோன்னா ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற எட்டாவது பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த எட்டுன்ற நம்பரே ஒரு நல்ல நம்பர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. எட்டு நல்ல ராசியான நம்பர். ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்ச டாபிக், ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்கலான்ற ஒரு டாபிக். அந்த டாப்பிக்கை தான் இப்போ எட்டாவது டாப்பிக்காக வச்சுருக்கேன். என்னது எட்டாவது டாப்பிக்கு? யோசிச்சு பாருங்கள். என்ன டாக்டர் இவ்வளோ பில்டப் கொடுக்குறாருன்னு நினச்சின்னு இருக்கீங்களா? நான் எதுவுமே சும்மாவே சொல்கிறது இல்லைங்க, யோசிச்சு தான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் நீங்கள் சொல்லுவீங்க, சார் எங்கள் ஹஸ்பண்ட் ஊர்லேயே இல்லை, வெளிநாட்டில் இருக்கார், வெளியூரில் இருக்கார், நான் எப்படி IUI பண்ண முடியும்? கரெக்ட் இல்லை? இந்த மாதிரி ஒரு கேள்வி வருமா? IUI பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லாமாமா? கரெக்ட். ஸோ IUI இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் மேல் பார்ட்னர்ன்றதுக்கு ஒரு டாபிக். இது வந்து ஒரு விழிப்புணர்வு தானே, இதுவும் ஒரு காரணமும் ஆயிடக்கூடாது இல்லையா? இப்போ நம்ம ஒரு வேளை உங்கள் மனசு மாறி இருக்கலாம். இந்த ஏழு டாபிக் கேட்டு சரி நம்ம டாக்டர் இவ்வளோ ஒரு நமக்கு ஒரு விளக்கமான ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கிறதுனால ஏன் நம்ம வந்து ஐயுஐக்கு கொஞ்சம் சீரியஸாக முயற்சி பண்ணக்கூடாதுன்ற மனமாற்றம் வரும்போது இது ஒரு தடையாக இருக்கக்கூடாது, இது ஒரு தெரியாத புதிராக இருக்கக்கூடாது. இது சில பேருக்கு புரிதல் இருந்திருக்கும் எப்படி பண்ணணும்ட்டு. இப்போ உங்களுக்கு நான் அதை ஒரு புரிதலை கொடுக்குறேன். என்னன்னா, ஒரு கணவன் வந்து அடுத்த சில மாசங்கள் ஊருக்கு போக போறாரு, இல்லை ஒரு விடுமுறையில சில சில வாரங்கள் ஊருக்கு வந்திருக்கிறாரு. அப்போ அவங்க என்ன பண்ணலான்னா, விந்து சேகரிப்பு, செமன் ஃப்ரீசிங். இதை வந்து நம்ம செமன் ஃப்ரீசிங்கை பல வழியில பண்ணலாம். ஐயுஐக்கு செமன் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம், ஐவிஎஃப் இக்ஸிக்கு செமன் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி பல வழிகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செமன் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது ஒரு நல்ல ஒரு ஆலோசனை. எக்காரணத்தை கொண்டுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்றதை நம்ம நல்லா ஆராய்ந்து தெரிந்து அதுலேருந்து நம்ம விடுபடுறதோட அதை தவிர்த்து அதுக்கு அடுத்த பிரச்சனை போயிடக்கூடாது. எப்பவுமே பிரச்சனையை வந்து நம்ம கடக்கணும், அதிலிருந்து அதுக்கே தீர்வு பார்க்கணும். பிரச்சனைக்கு தீர்வு பார்க்காம அதை கடந்து போயிடக்கூடாது.
இது தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து ஒரு கணவர் வந்து சில அடுத்த சில மாதங்கள்லையோ வாரங்கள்லையோ வெளிநாட்டுக்கு போகிறாரு, போனால் சில மாதங்கள் சில வருஷங்கள் வரமாட்டார்னா உங்களோட பொன்னான வயதை இழந்துடாதீங்க. அவர் வந்த பிறகு முயற்சி பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. அவர் இல்லாத நேரத்தில் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. கணவருடைய விந்தை போதுமான அளவுக்கு சேகரித்து வச்சுக்கிட்டு நம்ம அவருடைய இல்லாத நேரத்தில் கூட சிகிச்சை வழியில் IUI வழியாக நம்ம குழந்தை பேரை அடைய முடியும். இது இயற்கையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் ஆயிருக்கு, புதுசாக திருமணம் ஆயிருக்கு, ஆனால் ஒரு கட்டாயம் ஒரு த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும். ரெண்டு பேராலையும் ஒன்றா இருக்க முடியாது. கணவன் வெளிநாட்டுக்கு போகிறாரு, வெளியூருக்கு போகிறாரு, ஒரு வேலை வாய்ப்பு வேலை சூழ்நிலையினால மனைவியால் போக முடியல. அப்போ கூட அவங்களோட அந்த வயசை பொருட்படுத்திக்கிட்டு காலத்தை கடத்தாமல் அந்த இயற்கைக்கு அவங்களால அவகாசம் கொடுக்க முடியலன்னா இந்த மாதிரி விந்து சேகரிப்பு மூலமாக IUI வழியிலையும் நம்ம பண்ண முடியும். இப்போ ஒரு ஒரு கேள்வி வரும், இந்த மாதிரி விந்து சேகரிப்புனா இது ஒரு தொழில்நுட்பம், ஒரு டெக்னாலஜி. இந்த ஐயுஐக்காக நம்ம செமனை ஃப்ரீஸ் பண்ணால் நேச்சுரலாக ஒருத்தர் கொடுக்குற செமனுக்கும் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குற செமனுக்கும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிற செமனுக்கும் வித்தியாசம் இருக்கா கேட்கலாமா? இந்த கேள்வி உங்களுக்கெல்லாம் தோணுதா? இப்போ சொல்கிறேங்க, தொழில்நுட்பம் சில இடங்கள்ல பாதிப்பு கொடுக்கும், எம்ப்ரியோ ஊசைட்ஸ்லாம். ஆனால் ஸ்பெர்மை பொறுத்த மட்டும் கடவுள் ஆசீர்வாதங்க. ஆண்களுக்கே இதெல்லாம் ஒரு பெரிய வரவேற்பாக இருக்குது. அவங்களுக்கு தான் கோடிக்கணக்கில் உயிரணுக்கள் இருக்குல்ல, நமக்கு வேண்டியது ஒரு லட்சக்கணக்கில் ஒரு உயிரணுக்கள் இருந்தால் கூட ரிசல்ட் கிடைச்சிருதே. அதனால ஒரு சேகரித்த உயிரணுக்களை ஃப்ரீஸ் பண்ணி அதை வந்து ஒரு இயற்கைக்கு தாப் பண்ணி அதை கொண்டு வரும்போது கொஞ்சம் உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைஞ்சாலோ இல்லை ஆரோக்கியம் குறைஞ்சாலும் நமக்கு பாதிப்பு இல்லை. ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல தெளிவு மனசில் வச்சுக்கங்க. அதனால் இனி வரும் காலங்களில் இந்த வீடியோ பார்த்து இருக்க பார்க்குறவங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே புரிஞ்சுக்குங்க, ஒரு குழந்தை பேரை தள்ளி போடாதீங்க. வயசு ரொம்ப முக்கியம். இந்த வயசோட பண்ணால் ஈவன் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு கூட சக்ஸஸ் கிடைக்குதுன்றதை மறந்துடவே மறந்துடாதீங்க. வயசுக்கு தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமே இருக்குது. ஒரு இருபது முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை கூடுதலாக இருக்கா, அவங்களுக்கு கூட சக்ஸஸ் கிடைக்குது, ஏன்னா வயதுனால. இது நம்ம வந்து சர்வதேச அளவில் நிறைய பதிவுகள்னால நம்ம இது வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. அதனால திருமணமாகி சில காலங்கள் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை அமையாமல் இருக்குன்னா அவங்க கூட இந்த மாதிரி விந்து சேகரிச்சுட்டு IUI பண்ணிக்கலாம். அண்ட் அது வந்து ஒரு கால அவகாசம் கிடையாது. இப்போ நான் வந்து விந்து கொடுத்துட்டு போகிறேன், ரெண்டு வருஷம் கழித்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோன்னா பண்ணலாம். இந்த சேகரித்த விந்துக்கு ஒரு எக்ஸ்பைரி பீரியட் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இதை தைரியமாக முயற்சி பண்ணுங்க. அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.